நிசப்தம் அமைதியின் முதல் படி. அர்த்தம்: வாயடைத்து அமைதியாக இருத்தல். ஆழமான கருத்து: மனிதன் பேசும் ஒவ்வொரு சொல்லும் ஆற்றலை வெளிப்படுத்துகிறது. தேவையற்ற பேச்சுகள், குறை கூறுதல், வாதம், கோபம் எல்லாம் மன ஆற்றலை வீணடிக்கிறது. நடைமுறை: தேவையற்ற இடங்களில் பேசாமல் இருத்தல். தினமும் சில நேரம் மெளனம் கடைபிடித்தல். இப்படி இருக்கும்போது மனம் உள்ளுக்குள் திரும்ப தொடங்கும். நிசப்தம் என்றால் என்ன? நிசப்தம் என்பது வெறுமனே பேசாமல் இருப்பது மட்டுமல்ல, அது ஒரு உள்முக பயணம். வாய் மூடி இருக்கும்போது நம் மனம் உள்ளுக்குள் திரும்பி நம் எண்ணங்கள், உணர்வுகள் மற்றும் ஆற்றல் ஆகியவற்றை உள்வாங்கி அதை புரிந்து கொள்ள தொடங்குகிறது. நிசப்தத்தின் நன்மைகள்: மன அமைதி. நாம் பேசும்போது ஏற்படும் பதட்டம், கோபம், சண்டைகள் போன்றவை நிசப்தமாக இருக்கும்போது குறைகின்றன. இதனால் மனதில் ஓர் அமைதி உண்டாகிறது. தேவையில்லாத பேச்சை குறைக்கும் போது மன அழுத்தமும் குறைகிறது. ஆற்றல் சேமிப்பு. ஒவ்வொரு பேச்சும் நம் ஆற்றலை வெளிப்படுத்துகிறது. கோபமாக பேசுவது, குறை கூறுவது, வாதம் செய்வது போன்ற செயல்கள் நம் உடலின் மற்றும் மனதின் ஆற்றலை வீணடிக்கின்றன. அமைதியாக இருக்கும்போது அந்த ஆற்றல் சேமிக்கப்பட்டு ஆக்கப்பூர்வமான வேலைகளுக்கு பயன்படுத்தப்படுகிறது. தெளிவான சிந்தனை. நாம் அமைதியாக இருக்கும்போது நம் எண்ணங்கள் தெளிவு பெறுகின்றன. ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காணும் போதோ, ஒரு முக்கியமான முடிவை எடுக்கும் போதோ நிசப்தம் நமக்கு உதவிகரமாக இருக்கும். உறவுகளில் மேம்பாடு. குறை கூறுவதை குறைக்கும் போது உறவுகள் வலுவடைகின்றன. தேவையற்ற சண்டைகள் தவிர்க்கப்படுகின்றன. இதனால் மற்றவர்கள் நம்மீது வைத்துள்ள நம்பிக்கை அதிகரிக்கிறது. அகநோக்கு. அமைதியாக இருக்கும்போது நாம் நம்மை பற்றி ஆழமாக புரிந்து கொள்ள முடியும். நம் பலம், பலவீனங்கள், பயம், ஆசைகள் போன்றவற்றை தெளிவாக உணர்ந்து கொள்ள முடியும். நிசப்தத்தின் தீமைகள். தவறாக புரிந்து கொள்ளப்படலாம். ஒரு சிலர் நீங்கள் பேசாமல் இருப்பதைக் கண்டு உங்களுக்கு பெருமை, ஈகோ அல்லது கோபம் இருப்பதாக தவறாக புரிந்து கொள்ளலாம். சமூக விலக்கம். நீங்கள் எப்போதும் அமைதியாக இருந்தால் சமூக வட்டத்திலிருந்து விலகி இருப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. முக்கியமான உரையாடல்களில் பங்கேற்காமல் இருப்பது சில சமயங்களில் உங்களை ஒதுக்கப்பட்டவராக உணர வைக்கலாம். உணர்வுகளை புதைத்தல். சில நேரங்களில் உணர்வுகளை வெளிப்படுத்தாமல் அமைதியாக இருப்பது அவற்றை உள்ளேயே புதைத்து வைப்பதற்கு வழிவகுக்கலாம். இது மன ரீதியாக பாதிப்பை ஏற்படுத்தலாம். நிசப்தத்தை பயன்படுத்தும் முறை: சரியான நேரங்களில் பேசுங்கள். எப்போதும் பேசாமல் இருக்க வேண்டும் என்பது நிசப்தத்தின் நோக்கமில்லை. எங்கு பேச வேண்டுமோ அங்கு பேசி, எங்கு நிசப்தமாக இருக்க வேண்டுமோ அங்கு இருங்கள். மனதிற்கு அமைதியை கொடுங்கள்.
ஒரு நாளைக்கு சில நிமிடங்கள் கைபேசி மற்றும் மற்ற கவன சிதறல்களை தவிர்த்து அமைதியாக இருங்கள். இது தியானம் செய்ய ஒரு சிறந்த வழியாகும். உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் ஏன் சில விஷயங்களில் பேசாமல் இருக்கிறீர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அது கோபத்தாலோ வருத்தத்தாலோ அல்லது வேறு காரணத்தாலோ இருக்கலாம். அந்த உணர்வுகளை முதலில் ஏற்றுக்கொள்வது அவசியம். நிசப்தம் என்பது ஒரு சக்தி வாய்ந்த கருவி. அதை சரியாக பயன்படுத்தினால் அது நம் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை கொண்டு வரும். இதன் நன்மைகளை அடைவதற்கும் தீமைகளை தவிர்ப்பதற்கும் நிதானமான அணுகுமுறை தேவை. கோபம், வாக்குவாதம் மற்றும் அதிக சிந்தனை மூளை மற்றும் உடலின் ஆற்றலை அதிகப்படுத்தும் போது நீண்ட காலத்திற்கு அவை ஆற்றல் வீணாக்கி மன உடலின் பல்வேறு பிரச்சனைகள் ஏற்பட செய்யும். பயம் சில நேரங்களில் சோர்வு மற்றும் மனசுமையை கொண்டு வரும். ஆனால் சிறிது பயம் மனதை தூண்டும் மற்றும் செயல்பாட்டை மேம்படுத்தும் என்றும் கூறப்படுகிறது. ஆனால் இது கூட கட்டுப்பட்டும் அளவில் இல்லை என்றால் பிரச்சனை உண்டாகும். மனதில் அதிக கோபம் மற்றும் வாக்குவாதமும் மன உளைச்சலும் மன சோர்வும் உருவாகி முடிவுகள் எடுக்க மன ஆற்றலை குறைத்துவிடும். பயமும் கோபமும் ஒரே சமயத்தில் உள்ளபோது பயம் கோபத்தை கிளப்பி அதனால் மன ஆற்றல் மேலும் வீணாகும். அதிக சிந்தனையால் முடிவெடுக்க சிரமம், மனச்சோர்வு, தூக்க குறைபாடு போன்ற பாதிப்புகள் ஏற்படும். பயம் மற்றும் கோபம் உடல் இரத்த அழுத்தத்தை அதிகரித்து இதயம், இரத்த ஓட்டம் போன்ற சீரான செயல்பாடுகளை பாதிக்கும். மொத்தத்தில் இந்த மனநிலைகளால் ஏற்படும் மனச்சோர்வு, உடல் அழுத்தம் ஆகியவை ஒரே நேரத்தில் ஆற்றலை வீண் செய்யும், வாழ்வின் செயற்பாடுகள் மற்றும் பொது நலனுக்கு தீங்கு செய்யும். ஆகவே இதுகளை சமாளிப்பதும் மன அமைதியையும் சகிப்புத்தன்மையையும் பெற்றுக்கொள்வதும் ஆரோக்கியம் மற்றும் நீண்ட ஆயுளுக்கு முக்கியம். அதன் அடிப்படையில் கோபம், வாக்குவாதம், அதிக சிந்தனை மற்றும் பயம் காரணமாக ஆற்றல் வீணாகும் நடைமுறை விளக்கம் இதுவே ஆகும். ஆற்றல் அதிகரிக்க ஆரோக்கியமான உணவுக்கூறுகளை உட்கொள்வது, நீர்ம ஜலத்தை போற்றுவது முக்கியம். தண்ணீரின்மையால் கூட ஆற்றல் குறையும். ஒழுங்கான உடற்பயிற்சி மூலம் உடலில் மற்றும் மூளையில் இரத்த ஓட்டம் அதிகரித்து புதிய ஆற்றல் பெற முடியும். மன அமைதி மற்றும் சிந்தனை சீராக்கும் ஓய்வு முறைகள் மனச்சோர்வை குறைத்து ஆற்றல் மீட்டெடுக்க உதவும். போதுமான தரமான தூக்கம், அதிக தூக்கம் அல்லது தூக்க குறைவு ஆகியவற்றையும் சரிபார்த்து உரிய தூக்க சுற்றுப்புறத்தை உருவாக்க வேண்டும். தினசரி பழக்க வழக்கங்களில் மாற்றம் செய்யல், தவறான செயல்களை தவிர்க்கல் தேவையற்ற ஆற்றல் வீணாக்குதலை குறைக்கும். வெளிப்புற பிரகாசம் மற்றும் இயற்கை ஒளியில் நேரம் செலவிடுதல் மூளைக்கு நலமளித்து மனச்சோர்வை குறைக்கும்.
இந்த வழிமுறைகள் ஆற்றல் வீணாவதை தடுக்கும் மற்றும் மீட்டெடுக்க உதவுகின்றன. ஆற்றல் வீணடையாமல் நல்ல ஆரோக்கியத்துடன் இருக்க இதனை பின்பற்றுவது முக்கியம்.